நீங்கள் H one B visa விவகாரம் பெரியது என்று நினைத்தீர்கள். அடுத்து ஹயர் வருகிறது. வெளிநாட்டு திறன்களை அவுட்சோர்சிங் அமெரிக்க நிறுவனங்கள் பயன்படுத்துவதை கட்டுப்படுத்த வடிவமைக்கப்பட்ட சர்வதேச வேலைவாய்ப்பு இடமாற்றம் ஹயர் சட்டத்தை அமெரிக்க செனட் முன்மொழிந்துள்ளது. இது நிறைவேற்றப்பட்டால் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பணி வாய்ப்புகளை வெளிநாடுகளுக்கு தரும் அமெரிக்க நிறுவனங்கள் இருபத்தி ஐந்து சதவீதம் கலால் வரி மற்றும் கடுமையான வரி அபராதங்களை எதிர்கொள்ள நேரிடும். மேலும் இது யாரை அதிகம் பாதிக்கும்? இந்தியாவின் மென்பொருள் மற்றும் மென்பொருள் சார்ந்த தொழில் நிறுவனங்களையே பெரிதும் பாதிக்கும். ஏனெனில் பெரும்பகுதியான இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவின் பணிகளை செய்து தருவதையே பிரதானமாக நம்பியிருக்கிறது. உலகளாவிய மென்பொருள் விநியோகத்தின் பொருளாதாரத்தையே மறுவடிவமைப்பதை ஹயர் நோக்கமாக கொண்டுள்ளது. ஹெச் ஒன் பி திறமையாளர் வருகையை கட்டுப்படுத்துகிறது என்றால் ஹயர் வேலை வெளியேற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. இது பல தசாப்தங்களில் உலகளாவிய தொழில்நுட்ப சேவைகளுக்கான பின்விளைவு கொள்கை மாற்றங்களில் ஒன்றாக இருக்கக்கூடும். மோடியின் பதில் அல்லது எதிர்கொள்ளும் உத்தி என்ன? முற்றிலும் ஒன்றும் இல்லை என்பதே இப்போதைய நிலை.